இப்போ நம்ம கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா வேக்சினேஷன் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அதாவது ஹெச்பிவி வேக்சின் பத்து வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு போடலாம் அப்படின்னு. இது வந்து என்ன ஆகுதுன்னா, பின்னாடி இந்த மாதிரி கேன்சரில் வர்ற புற்றுநோயை தவிர்க்கிறதுக்காக வேண்டி இதை வந்து ஒரு மூணு டைம் போடலாம் அப்படின்னு கவர்மெண்ட் வந்து இதை வந்து ஃப்ரீயாகவே போடுறதுக்கு இப்போது ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது இந்த கேன்சர் சர்வீஸ்க்கு. ஸோ இப்போ முன்னாடி மிஸ் பண்ணாங்களே அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரீன் பண்ணி பார்த்துக்கணும். அதாவது Pap smear பண்ணி பார்க்கலாம், அப்படி இல்லை கால்போஸ்கோபி பண்ணி பார்க்கலாம். கால்போஸ்கோபி ஒரு பெரிய பயமான விஷயமே கிடையாது, ஒரு பெயின்ஃபுல்லான விஷயமே கிடையாது. எல்லா லேடிஸும் பயந்துக்கிறது என்னன்னா, ஏதோ பெயின் கீழே பண்ண போகிறாங்க அப்படின்னு பயந்துக்கிறாங்க. அப்படி ஒன்றுமே கிடையாது. அவங்கள கூப்பிட்டு வந்து படுக்க வைப்போம். கால் ரெண்டுத்தையும் இப்படி படுக்க கையை மடக்கி வைக்க சொல்லுவோம், லித்தாட்டமி பொசிஷன். அப்படி இல்லைன்னா இதில் போடுவோம். இதில் போட்டோன்னே என்னமோ டெலிவரி ஆக போகிற மாதிரி ஒரு பயம் வந்துடும் உங்களுக்கு. அதை மாதிரியெல்லாம் எதுவுமே பண்ண போகிறதில்ல. ஸோ அவங்கள போட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவோம்னா, இந்த ஸ்பெக்குலம் இந்த ஸ்பெக்குலம் வந்து இந்த வந்து இப்படி போட்டோம்னா கரெக்டாக வந்து கொஞ்சம் இப்படி நமக்கு வந்து அந்த வெஜைனாக்குள்ளார போய் இப்படி இருந்துக்கும். இருந்தோன்னா நமக்கு வந்து நல்ல சர்விக்ஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். ஸோ சர்விக்ஸ் தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா அதை வந்து நம்ம ஒரு ஸ்டேபிளாக போடுறதுக்கு இங்கே ஸ்க்ரூ இருக்கும். ஸோ அப்படியே இதை வச்சுருவோம். இதில் அதுக்கப்புறமா எதுவுமே பண்ண மாட்டோம். அதுக்கப்புறமா என்ன ஆகும் அப்படின்னாக்க, நம்ம இந்த ஸ்பஞ்ச் ஹோல்டிங்கில் இந்த காட்டனை எடுத்து நம்ம இந்த சலைனில் இப்படி தொட்டு இதை வந்து தொடச்சி எடுப்போம். ஸோ சர்விக்ஸ்குள்ளார இப்படி தொடச்சி எடுப்போம். அதுக்கப்புறமா இந்த அசிட்டிக் ஆசிட் இது இதை எடுத்து தொடச்சிட்டு இதை வச்சும் தொடைப்பு இப்படி தொடச்சி எடுப்போம். ஸோ இதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். ஸோ அதில் வந்து செல்ஸ் எல்லாம் சேஞ்சஸ் ஆகும். அப்புறம் இந்த லூகால் சைடு டச் பண்ணி இதையும் எடுத்துகிட்டு வந்து அதையும் வந்து அதே மாதிரி கொண்டாந்து இப்படி போட்டு தொடச்சி பார்ப்போம். ஸோ அப்போ வந்து கலர் சேஞ்சஸ்லாம் ஏற்படும். நல்ல செல்ஸ் வந்து ப்ரௌன் கலராக இருக்கும். ஸோ அப்போ வந்து அப்நார்மல் செல்ஸ் வந்து ஒயிட் கலராக இல்லை சம் சேஞ்சஸை வந்து இந்த கால்போஸ்கோப் வழியாக, அதாவது இந்த மைக்ரோஸ்கோப்பில் லென்ஸ் இருக்குது. ஸோ இது லைட் அடித்து அதை நல்லா பார்க்கும். பார்க்கும் பொழுது நல்லா ஜூம் பண்ணி காமிக்கும். அந்த பிக்சர்ஸ் இதில் வந்து சேவ் ஆகும். இதுலேருந்து நாங்கள் வந்து எங்களோட கம்ப்யூட்டருக்கு பாஸ் ஆகிடும், இல்லை மொபைலில் கூட பாஸ் பண்ணிக்கலாம். அதுலேருந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து பேஷண்ட்டுக்கும் கொடுப்போம். அந்த பிக்சர்ஸை நம்ம பார்க்குறத வச்சு நம்ம எந்த ஏரியாவில் அப்நார்மலாக செல்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது, அதாவது பின்னாடி கேன்சர் வரக்கூடிய செல்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி, அதுக்கப்புறமா இந்த டிஷ்யூ ஃபோர்சப்ஸ் எடுத்து, இது வந்து ரொம்ப பெயின்லெஸ், சும்மா அந்த நீ ஊசி குத்துற மாதிரி தான். இது இவ்வளோ பெருசாக இருக்கும் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, பட் பார்த்தீங்கன்னா அது டிப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். ஸோ இதை வந்து இப்படி இவ்வளோதான் அப்படி எடுத்துரும். இது வந்து ஒரு ஊசி குத்துற அளவுக்கு தான் பெயின் இருக்கும். ஸோ அப்படி அந்த பயாப்சி எடுக்கலாம். இதெல்லாம் நம்மளோட நல்லதுக்கு தான் நம்ம செஞ்சுக்கிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லா மகளிரும் முப்பது வயசுக்கு அப்புறமா வந்து இதை ஸ்க்ரீன் பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி பத்து வருஷம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னாலும் அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இதை பார்த்துட்டு முன்னாடியே அவங்களுடைய உயிரை சேஃப்கார்ட் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.